திரு மதிவாணன், NEET விலக்கு எங்கள் இலக்கு என்று திமுக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு. பெரும் கையெழுத்து இயக்கம்லாம் தேர்தல்களையும் சந்திச்சிருக்கீங்க. NEET விலக்கை முன்வைத்து தேர்தல்களை சந்திச்சிருக்கீங்க. ஒரே கையெழுத்துல நீட்டை ரத்து செய்யக்கூடிய ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொல்லிங்க. ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் ஆகிட்டு தொடர்ந்து மாணவர்கள் தேர்வு எழுதி கொண்டு தான் இருக்கிறார்கள். எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டு தான் இருக்கு. அந்த ரகசியம் எப்பதான் வெளிப்படும்?
இல்லை, அதாவது ஒரு ஒன்றிய அரசு மாநில அரசுக்கான உரிமையை கொடுப்பாங்கன்றதை நாங்கள் எதிர்பார்த்துருந்தோம். பிஜேபி என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலேருந்து மொத்தமாக மாநில உரிமையை போட்டு குழி தோண்டி புதைக்கிற அளவுக்கு வந்தாச்சு. அதாவது வந்து இன்னைக்கு இந்த தேர்வு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்குல்ல. அதாவது அந்த காரணம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி நாலு ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் எழுபத்தி ஒன்று புள்ளி நாலு ரெண்டு சதவீதமும் இருக்குது. என்னென்னா, ஃபஸ்ட் அட்டம்ப்டில் எக்ஸாம் எழுதுறதை விட கோச்சிங் சென்டர் நடத்தி அதில் போய் பல தடவை முயற்சி பண்ணி எழுதுகிறவங்க தான் வந்து எழுபத்தி ஒரு சதவீதம் பாஸ் பண்ண முடியுது. நார்மலாக போகிறவங்களால பாஸ் பண்ண முடியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா NEET தேர்வுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி எட்டு ஏழு சதவீதமாக இருக்குது. அதே ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து எட்டு ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் தேர்ச்சி பெறவங்களோட சதவீதம் முதல் அட்டம்ப்டில் நான் சொல்கிறது திரும்பவும்.
என்ன சதவீதம் தேர்ச்சியை சொல்றீங்களா? அப்போ
அதே மாதிரி வந்து கிராமப்புறங்கள்லேருந்து மருத்துவ படிப்பில் வந்து சேர்ற விகிதம் பார்த்தீங்கன்னா NEET தேர்வுக்கு முன்னாடி அறுபத்தி ஒன்று புள்ளி நாலு அஞ்சு சதவீதமும், NEET தேர்வுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது ஒரு சதவீதமும் தான் இதோட டேட்டாஸ் இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த ஏழரை சதவீதம் இடஒதுக்கீட்டுக்கு பிறகு அது எண்ணிக்கை அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாங்க.
அதுதான் நான் சொல்ல வரேனே. அதே NEET தேர்வுக்கு முன்னாடி அரசு பள்ளிகளில் சேர்றாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து முப்பத்தி ஒரு பேர் எழுதுகிறாங்க, பாஸ் பண்ணுறாங்க. அதுவே ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா பத்து சதவீதமாக அது பத்து பேர் தான் NEET எக்ஸாம் பாஸ் பண்ணி சீட்டு கிடைக்குது, மெடிக்கல் சீட் கிடைக்குது. ஆனால் ஏழரை சதவீதம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒம்பது பேருக்கு வந்து மெடிக்கல் சீட் கிடைக்குது.
நானூறு பேர் வரைக்கும் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்களா? அது அந்த வருஷம் ஒவ்வொரு வருஷமும் அது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது, அதில் வந்து மாற்றமே கிடையாது. இப்போது இதை நம்ம வேணாம் வீட் விலக்குன்னு நம்ம கேட்கறதுக்கு காரணம் இதுதான். அப்போது நீங்கள் வந்து தனியார் கார்ப்பரேட் நண்பர்களுக்கு கோச்சிங் சென்டரில் வரதுக்கிறதுக்காக நீங்கள் ஒரு
சார், இந்த குற்றச்சாட்டுலாம் முன்வைச்சு இரண்டு மூன்று தேர்தல்களையும் நீங்கள் சந்திச்சிட்டீங்க. ஆட்சிக்கு வந்தும் மூன்று ஆண்டுகள் ஆயிடுது. சட்டப்பேரவையிலையும் மசோதா நிறைவேற்றி அனுப்பிச்சிருக்கீங்க. நீட்டு விலக்கு கையெழுத்து இயக்கமும் ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்கீங்க. மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறீங்கல்ல, நீட்டு இருக்காது அப்படின்னு சொல்றீங்கல்ல, அது ஆண்டு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குல்ல. மாணவர்கள் மத்தியில் திமுக ஒரு தவறான நம்பிக்கையை தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கா?
இல்லை தவறான நம்பிக்கை கிடையாதுங்க. அதாவது இன்றைக்கி ஒன்றிய அரசுக்கிட்ட வந்து இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்கிறோமே, ஜல்லிக்கட்டு வந்து தடை விதிக்கிறாங்க. அப்போ மாநில சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதை எடுத்துன்னு போய் ஒப்புதல் கேட்கும்போது அதை கொடுக்குறாங்க. ஏன் இதுக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு கேட்டால் ஒன்றிய அரசுடைய கொள்கை முடிவுன்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
இல்லை, அப்போ நீங்கள் இன்னொன்று சொல்ல வரீங்களா, ஜல்லிக்கட்டு போல ஒரு மக்கள் திரள் போராட்டம் தமிழ்நாடு முழுக்க பெரு அளவில் வரணுங்கிறத மறைமுகமாக சொல்ல வரீங்களா?
இல்லை, நான் சொல்லி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் பேசினா அது நல்லாயிருக்கும். அப்போது அந்த இதுக்கு வந்து ஒரு ஒப்புதல் குடியரசுத் தலைவர் கொடுக்குறாருல்ல, அந்த அளவுக்கு அது போதில்லை.
ஆனால் இன்னைக்கு ஏன் பிஜேபி வந்து அதை செய்ய மாட்டுது, மோடி அரசாங்கம் ஏன் செய்ய மாட்டுதுன்றது தான் எங்களோட கேள்வி. நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றுறோம், எடுத்துன்னு போய் கொடுக்குறோம், ஏன் அதை பெண்டிங் போடுறீங்க சார்? இப்போது உச்சநீதிமன்ற தீர்ப்பை பற்றி நம்ம நண்பர்கள் பேசும்போது சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இதே உச்சநீதிமன்ற தீர்ப்பில் டெல்லி மாநில உரிமை பறிப்பு சட்டமாக இருக்கட்டும், இல்லை தேர்தல் ஆணையர் நியமன மசோதாவாக இருக்கட்டும், இது எல்லா உச்சநீதிமன்ற தீர்ப்பை தாண்டி தான் போய் இந்த மோடி அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை எடுத்துன்னு வந்து பாஸ் பண்ணாங்க. ஏன் இதுக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்கன்றது தான் எங்களுடைய கேள்வி. இப்போது காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில் தெளிவாக சொல்கிறாங்க, நீட்டு கியூட்டு போன்ற தேர்வுகளுக்கு வந்து மாநில அரசு விரும்புனா எக்ஸாம் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. எங்களுடைய ஸ்டாண்டு அதுதான், காங்கிரஸோட ஸ்டாண்டு அதுதான். நீங்கள் ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி மாற்றம் வரதான் போகுது, நீங்கள் நாங்கள் சொன்னதை செய்ய தான் போகிறோம், நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, அதில் வந்து மாற்று கருத்தே இருக்க போகிறது கிடையாது.
இதை தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சொல்கிறீங்க.
இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எங்களோட இலக்கு மோடி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நாங்கள் நினச்சோம். புல்வாமா தாக்குதலை காரணம் காட்டி மோடி ஆட்சிக்கு வந்துட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி எடுத்துன்னு போய் கொடுத்தா அதுக்காவது மோடி மதிப்பார்னு நினச்சோம். அவர் மோடி அதுக்கும் மதிக்கல. இப்போ இருபத்தி நாலில் என்ன சொல்லி ஓட்டு கேட்பார் மோடி? வீட்டுக்கு மக்கள் அனுப்ப போகிறாங்க, அதுக்கப்புறம் நான் ஆட்சி மாற்றம் வரப்போகுது, நீங்கள் நிச்சயமாக நடக்க தானே போகுது, என்ன பிரச்சனை? ஒன்றுமே இருக்காது.
சரி,
அதாவது வந்து என்றைக்குமே சார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரு மாதிரியாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நேற்று வரைக்கும் நான் டாக்டர்கிட்ட போகல சார், எனக்கு தலைவலி இல்லை. என்றைக்கு தலைவலி வந்ததுக்கப்புறம் நான் டாக்டர்கிட்ட போகிறேன், அவ்வளோதானே வித்தியாசம். தவிர பிரச்சனைன்னு ஒன்று வரும்போது மோடியை வீட்டுக்கு அனுப்ப
மசோ மசோதா நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டு மத்திய அரசுடைய ஒப்புதல், குடியரசுடைய ஒப்புதல் பெற வேண்டும் என்ப நடைமுறை உங்களுக்கு தெரிந்தது தான். அதிமுக ஆட்சி காலத்திலையும் அப்படி ஒரு மசோதா நிறைவேற்றி அனுப்புனாங்க, எந்த மேல் நடவடிக்கையும் இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு மசோதா போயிருக்கு. அதை ஒப்புதல் பெறுவதற்கு கூட்டணி உட்பட முப்பத்தி எட்டு எம்பிக்கள் உங்களிடம் இருந்தார்கள். என்ன செய்தார்கள்?
சார் மோடியை பார்க்கும்போது ஒவ்வொரு மோடியும் கடிதம் கொடுத்துருக்கோம், நாடாளுமன்றத்தில் இது சம்பந்தமாக நாங்கள் குரல் எழுப்பியிருக்கோம். எங்களுடைய ஜனநாயக அடிப்படையில் எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கோம், அதுவும் நிலுவையில் தான் இருக்குது. நீங்கள் தயவு செய்து காலங்கள் வந்து மாறுதுன்றதுக்காக வந்து நிச்சயமாக காட்சிகள் மாறி தான் ஆகும், அதில் மாற்றமே கிடையாது. மோடி நாங்கள் சொல்கிறோம், இவ்வளோ நாள் பொறுத்தாச்சு, ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் பொறுங்க, ரிசல்ட் வரும், மோடி வீட்டுக்கு போவார், நம்ம மக்களுக்கு தேவையான சட்டங்கள் நாங்கள் வந்து எடுத்துன்னு வருவோம். நூற்றி நாற்பத்தி மூணு எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாடாளுமன்றத்தில் சட்டங்கள் எடுத்துன்னு வந்தார்ல மோடி அவர்கள், அந்த சட்டங்கள் உட்பட எல்லா சட்டங்களும் மறு மறு ஆய்வுக்கு உட்படும். அதில் என்ன
நீங்கள் அதை அதை சொல்கிறது ஏன் மீண்டும் மீண்டும் திமுக மீது ஒரு கேள்வியாக வருதுன்னா, தேர்தலை சந்திக்கிறதுக்கு மக்களிடம் வாக்கு பெறுவதற்காக ஒரு முழக்கமாகவே இதை வைத்திருக்கிறார்கள். நடைமுறை சாத்தியமில்லை என்று அவர்களுக்கு தெரிந்தும் கூட ஒரு இது ஒரு முழக்கமாக தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிறாங்க.
சார் நடைமுறை சாத்தியம் இல்லைன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது சார். அது எப்படி எனக்கு புரியும்? மக்களுக்கு ஒன்று வேணான்னா வேணாம் தானே, அதை எப்படி நீங்கள் நடைமுறை சாத்தியப்படாத ஒரு விஷயம்னு சொல்ல முடியும்?
இப்போது நான் அதான் முதல்ல சொன்னது, நான் திரும்பவும் சொல்கிறேன். உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது, மோடி அவர்கள் அதை மாத்துறாரா இல்லையா? அப்போ அவர் நினைச்சா மாற்ற முடியுது இல்லை அப்படின்னா அவருன்னு யாருன்னு அந்த நாட்டோட பிரதமர் ஃபுல் மெஜாரிட்டியோட அவர் இருக்கிறதுனால அதை செய்ய முடியுது. இதே தான் ஜூன் நாலுக்கு மேலே நடக்கும்னு நான் சொல்கிறேன். ஃபுல் மெஜாரிட்டியோட வரும்போது மக்களுக்கு தேவையான சட்டங்கள், இப்போது ஒரு எழுபது வருஷம் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி இருந்தது. மோடி இன்னைக்கு பிடிக்கல, அவர் மாற்றிட்டார் சட்டத்தை, கரெக்டுங்களா? திரும்ப பெற்றுட்டார் அந்த சட்டத்தை. அதே மாதிரி நாளைக்கு நமக்கு பிடிக்கலன்னா மக்களுக்கு பிடிக்கலன்னா சட்டத்தை மாற்ற வேண்டியதானே.
அது ஆட்சி மாற்றம் மட்டும்.
மோடின்ற ஒரு தனி மனுஷனுக்கு பிடிக்காத சட்டங்களே இந்த நாட்டில் மாற்றப்படும் போது
அப்ப நீங்க சொல்ற அந்த NEET ரத்து விலக்கு ரகசியம் என்பது ஆட்சி மாற்றம் மட்டும்தாங்கிறீங்க.
ஆட்சி மாற்றம் மட்டும்தான் இல்லை, ஆட்சி மாற்றமும் ஒன்று.